அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் எங்கே போனோம் அப்படின்னா, பழைய இரும்பு கடைக்கு நான் கடந்து போயிருந்தேன். அந்த இரும்பு கடையில் போகும்போது பார்த்தா இன்றைக்கி ஏதாவது ஒரு பொருள் கிடக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்க போயிருந்தேன். அப்போது ஒரு லேப்டாப் ஒன்று இருந்துச்சு பார்த்துக்கோங்க. அந்த லேப்டாப்பு நல்ல லேப்டாப்பா அப்படின்னு அந்த கடைக்காரர்கிட்ட கேட்டேன். அந்த கடைக்காரர் இல்லை, இரும்பு கடைக்கு தான் வந்திருக்கு, உடப்பில் தான் வந்தது தான் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ அந்த லேப்டாப்பை எனக்கு கொஞ்சம் கொடுங்களேன், நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். வாங்கிக்கோங்க, ஆனால் அது ஆகாத, மழையிலலாம் நனைஞ்சிருக்கும், வெள்ளத்துலலாம் நனைஞ்சாலும் நனைஞ்சிருக்கும், ஆகாத அப்படின்னு சொன்னார். அப்படியா, பரவாயில்ல, சும்மா கொடுங்க, எவ்வளோ ரூபா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இது நான் வந்து 400 ரூவாய்க்கு வாங்கியிருக்கிறேன், நீங்கள் எனக்கு 100 ரூவா எக்ஸ்ட்ரா கொடுங்க, 500 ரூவாயா கொடுங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. அப்படியா, கொஞ்சம் எதுவும் குறைக்க முடியாதா அப்படின்னு கேட்டேன். இல்லை, உள்ளே உள்ள அந்த போர்டு, அது உள்ளே இருக்கிற அந்த சில காப்பர்லாம் இருக்கும், எல்லாத்தையும் சேர்த்து நாங்கள் போட்டோம்னா கண்டிப்பாக எங்களுக்கு 500 ரூவா அதில் கிடச்சிரும், அதனால் 500 ரூவாய்க்கு குறையாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. சரி, ஓகே கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த 500 ரூவா கொடுத்து ஒரு லேப்டாப் வாங்கிட்டு வந்திருக்கேன். அந்த லேப்டாப்பை தான் இப்போ நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, பிரித்து வேலை பார்க்க போகிறோம். அந்த லேப்டாப்பை வாங்க, எப்படி பிரித்து எப்படி வேலை பார்க்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு வீடியோவை காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதான் அந்த லேப்டாப்பு. இந்த கவர்மெண்ட் லேப்டாப் தான் நம்ம 500 ரூவா கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கோம். மேக்ஸிமம் எல்லாமே அப்படியே இருக்குது, கலட்டாமல் வைக்காமல் வாங்காமல் இருக்குது. இதில் ஒரு ஸ்க்ரூ இல்லை, ஒரு ஸ்க்ரூ போட்டிருக்கு. இதுக்குள்ளே ஸ்க்ரூ இருக்கா? இருக்குது. இப்படி தான் இருக்குது பாருங்களேன். இந்த லேப்டாப்போட கண்டிஷனை பாருங்களேன். இந்த இடத்துல உடஞ்சிருக்கு. மற்றபடி எப்படி இருக்குது அப்படின்னா, இதை பாருங்களேன், இதெல்லாம் எவ்வளோத்துக்குள்ளே அழுக்காக இருக்குது பாருங்கள். ஒரு மாதிரி வடுவடுவா வடுவடுவா அந்த தண்ணியில் நனைஞ்சி வச்சு வாங்கினது எப்படி இருக்குது அப்படிங்கிறது இருக்குது. இப்படி தான் இருக்குது. உள்ளெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இந்த கீபோர்டு சூப்பரு, கீபோர்டு சும்மா தான் கிடக்கு. இது பாருங்களேன், எப்படி துரு பிடிச்சி போய் இருக்குது பாருங்களேன். அழுக்காக இருக்குது உள்ளெல்லாம். டிஸ்பிளே இருக்குது, ஆனாமா அப்படின்னு தெரியல. 500 ரூபா கொடுத்து வாங்கிட்டோம், ஆனால் இது ஆன் ஆகுமா என்ன செய்யுது அப்படிங்கிறது தெரியல, பார்த்துக்கோங்க. இதுதான் இந்த லேப்டாப்போட கண்டிஷன் பாருங்களேன், இப்படி தான் இருக்குது. எடுத்துகிட்டு வந்திருக்கோம். டிஸ்பிளே ஆகுமா, உள்ள ஹார்ட் டிஸ்க் இருக்குதா அப்படின்னு என்னன்னு தெரில. ஹார்ட் டிஸ்க்லாம் பிரிக்காத மாதிரி தான் தெரியுது. ஆனால் ஒரு ஸ்க்ரூ இல்லை. ஒரு வேளை ஹார்ட் டிஸ்க் உள்ளே இருக்கா, பிரித்து எடுத்துட்டாங்களா, என்ன ஏது எதுவுமே எனக்கு தெரியல. பார்ப்போம்.
இப்போ இதை கலட்ட போகிறோம். எப்படி கலட்டுறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் பாருங்களேன், உங்களுக்கு நான் கொஞ்சம் காட்டுறேன். முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னா, பேட்டரியை பிரிச்சுக்கிடுவோம்.
பேட்டரி பார்த்தா புதுசாக தான் தருது பாருங்களேன், புது பேட்டரியாக தான் இருக்குது. பார்த்தா பிராண்டு வந்து ஹைசிஎல், கவர்மெண்ட் லேப்டாப்பு ஹைசிஎல். இதில் வச்சுருவோம். அடுத்து இந்த ஹார்ட் டிஸ்கை பிரித்து பார்ப்போம், உள்ளே இருக்கான்னு பார்ப்போம். எப்படி இருக்கு பாருங்க டோரு, பூரா உள்ள தண்ணி இன்னி போயிருக்கும்னு நினைக்கிறேன். ஹார்ட் டிஸ்க்கு இருக்கு நண்பா, அந்த பாருங்களேன் ஹார்ட் டிஸ்க்கு இருக்கு. இந்த ஹார்ட் டிஸ்க்கு இருக்கு. கவர்மெண்ட் அந்த கவர்மெண்ட் வந்து 250 GB hard disk இருக்கு. என்ன கதைன்னு தெரில, ஏதோ வேலைலாம் பார்த்துருக்காங்களான்னு தெரில, இந்த எழுதி வச்சுருக்காங்க தெரியல, இதுவும் எப்படி இருக்குன்னு தெரியல. கழட்டிட்டோம். இப்போ பேட்டரியை கழட்டிட்டோம், இந்த டோரை கழட்டி ஹார்ட் டிஸ்கை வெளியே எடுத்துட்டோம். இப்போ அடுத்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஏற்கனவே கீபோர்டை கழட்டி எடுத்துட்டேன், இதுதான் இருக்குது. இப்போ இது டிஸ்பிளே ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறத நம்மகிட்ட ஒரு லேப்டாப் சார்ஜர் இருக்குது. அந்த சார்ஜர் இந்த பின்னு இதில் சேர்ந்துச்சுன்னா எடுத்து போட்டு ஆன் பண்ணி பார்ப்போம். தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்துட்டே இருங்க. இந்த பாருங்க, ஒரு லேப்டாப் சார்ஜர் நம்மகிட்ட இருக்குது. இந்த சார்ஜரு பாருங்களேன் எப்படி இருக்குது பாருங்களேன். இந்த பின்னுலாம் உடஞ்சி போய் தான் இருக்குது. இதுதான் நம்மகிட்ட இப்போதைக்கு இருக்கிற சார்ஜரு. இந்த பின்னு இதில் சேருதான்னு பார்ப்போம். எங்கே இருக்குது? இந்தா இருக்குது, இந்தா இருக்குது பாருங்க. இந்த பின்னு இதில் சேருதான்னு பார்ப்போம். சேர்ந்துட்டு லைட்டாக கொஞ்சம் லைட்டாக ஷேக் இருக்குது, ஆனாலும் சேர்ந்துட்டு ஆன் பண்ணி பார்ப்போம். ஒருவேளை போர்டு நனைஞ்சிருக்கு, ஆன் பண்ணும்போது ஷார்ட் ஆனாலும் ஆகலாம், ஷார்ட் ஆகாமல் போனாலும் போகலாம். இருந்தாலும் நம்ம என்ன செய்வோம், லைட்டாக ஆன் பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிறது என்னோட ஒரு சின்ன ஆசை. ஏன்னா அது ரொம்ப நாளாக காஞ்சி போய் தான் இருக்குது. அப்படிங்கும்போது கொஞ்சம் எப்படி இருக்குன்னு தெரில. சரி ஆன் பண்ணி பார்ப்போமே. சப்ளை போகுது பாருங்களேன், சப்ளை உள்ளே போகுது. லேப்டாப் ஆன் ஆகுது பார்த்தீங்களா? அங்கே பாருங்க, இதில் ஒரு லைட்டு எரிஞ்சுது போயிட்டு.
லைட்டாக இதில் ஒரு லைட்டு எரிஞ்சுது, ப்ளூ லைட்டு. இந்த இடத்துல ஒரு ப்ளூ லைட்டு எரிஞ்சுது, எரிஞ்சிட்டு ஆஃப் ஆகிட்டு. அதனால் ஒருவேளை லேப்டாப் ஆன் ஆகுதா அப்படின்னு தெரில, டிஸ்பிளே வர மாட்டேங்குது. அதனால் இனிமேல் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா இந்த டிஸ்பிளேயை பிரிப்போம். இந்த டிஸ்பிளேயை பிரித்து உள்ளே ஏதாவது ஃபால்ட் இருக்கா அப்படிங்கிறத மட்டும் பார்ப்போம். இதில் லைட்டாக வந்துச்சு, ஒரு ப்ளூ லைட் இதில் எரிஞ்சிட்டு போச்சு. இப்போ கூட பாருங்களேன், இதை உருவிடுவோம். இப்போ இதை சொருவோம். சொருவிட்டேன். இப்போ பாருங்களேன், இந்த ஆன் பண்ணுற சுவிட்சை ஆன் பண்ணுறேன். இந்த ஆன் பண்ணுற சுவிட்சை ஆன் பண்ணுறேன். இந்த பாருங்கள், ப்ளூ லைட் எரியுது பாருங்கள். இந்த போயிட்டு லைட்டு போயிட்டு இந்த இதில் ஒரு ஸ்க்ரூ இருக்குது, இந்த ஸ்க்ரூ கழட்டணும். அடுத்து இதில் ஒரு ஸ்க்ரூ இருக்குது, ஒன்று கலண்டு வந்துட்டு இங்கே பாருங்க, இதெல்லாம் உடஞ்சி போயிருக்கு பாருங்க. பாருங்களேன், இல்லை உடஞ்சி போயிருக்கு. கழட்டிட்டோம், ரெண்டு ஸ்க்ரூ கழட்டிட்டோம். மூணு ஸ்க்ரூ வந்துட்டு இந்த ஸ்க்ரூ தான் வரல. சரி, அந்த ஸ்க்ரூ வராமட்டாக்கு பார்ப்போம். என் ஃப்ரெண்டு கடைக்கு நான் போயிருக்கேன். போனதில் ஃப்ரெண்டு வந்து வேலை பார்ப்பாப்புல. நம்ம ஃப்ரெண்டு ஒரு ஆள் உண்டு, மணிமாறன் சொல்லி. அவர் கடையில் போய் நான் வேலை பார்க்க போய் அவர் கடையில் போய் பேசிகிட்டு இருந்து வருவேன். அப்போ அவன் லேப்டாப்பை பிரித்து வேலை பார்க்காத நான் பார்த்துருக்கேன். அதனால் எனக்கு கொஞ்சம் அந்த அனுபவம் இருக்குது. அதனால தான் நான் தைரியமாக அந்த லேப்டாப்பை பிரிக்கேன். பாருங்களேன், என்ன செய்ய, வீடியோ போடணும் நான் எப்படியாவது. அதனால் லேப்டாப் ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த மூடி எப்படி கழட்டுறது? வந்துரு வந்துரு வந்துரு. வந்துச்சு. பாருங்க எப்படி உடஞ்சி கிடக்கு பாருங்க, உடஞ்சி கிடக்கு. கழட்டியாச்சு. ஒரு முக்கியமான ஒரு தகவல் பார்த்தீங்களா, நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டேன். இந்த மிஷின் இரும்பு கடையிலேருந்து எட்டு வந்த மிஷின் தான். தெரியுதா உங்களுக்கு? பாருங்களேன், இந்த டிஸ்பிளேலாம் எப்படி ஒரு மாதிரி போயிருக்கு பாருங்கள். ஏற்கனவே இரும்பு கடையிலேருந்து எட்டு வந்தது தான். இதை ஆன் பண்ணி தான் நான் உங்களுக்கு காற்றடிச்சு காண்பிச்சேன். இந்த நீடிலு இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது நல்லா தான் ஒர்க் ஆகுது. இப்போ நம்ம பைக்கிலலாம் இப்போ காற்றடிச்சிக்கிட்டு தான் இருக்கோம். விழுந்துட்டேன், என்ன விழுந்துச்சு? கழட்டிட்டோம்.
இதை பாருங்கள், லேப்டாப்பு இதில் தான் இருக்கும். பாருங்க எப்படி பிஞ்சிட்டு வருது பாருங்கள். ஒட்டி வச்சுருக்காங்க. தனியாக இருக்குது பின்னு, இதில் சொருவாமல் தனியாக இருக்குது பாருங்களேன். இதில் இப்படி உள்ளே ஏற்றி சொருவணும், ஆனால் தனியாக வச்சுருக்காங்க. என்ன காரணங்கிறது தெரியலை. சரி, நம்ம வேணாலும் உள்ளே ஏற்றி பார்ப்போம். பாருங்கள், நல்லா பாருங்கள். உள்ளே ஏற்றிட்டேன். ஏதோ வேலைப்பாடு நடந்திருக்கு ஆனால் லேப்டாப்புக்கு. ஆனால் அது என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படிங்கிறது தெரியல. இப்போது இதை மாட்டிட்டோம். ஆன் ஆகுதான்னு பார்ப்போம். இது கிடக்கட்டும், கீழே கிடக்கட்டும் கிடக்கட்டும். இப்போ இப்படியே வச்சு சப்ளை கொடுத்து ஆன் பண்ணி பார்ப்போம், டிஸ்பிளே வருதான்னு பார்ப்போம். பின்ன சொருவிட்டேன். இந்த சப்ளை போகுது. இப்போ ஆன் பண்ணி பார்ப்போம். வந்துடணும், வந்துரு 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 வந்துரு. ஆன் ஆகலை நண்பர்களே. ஒருவேளை சீரியஸ் லைனில் போட்டதுனால ஆன் ஆகலையான்னு தெரில. சுவிட்ச் போர்டில் வேறு இடத்துல போடுறேன். ஆன் பண்ணிட்டேன். இப்போ ஆன் பண்ணி பார்ப்போம். ஆன் ஆயிட்டு, ஏ வெற்றிகரம் ஆன் ஆயிட்டு பாருங்க நண்பர்களே. டிஸ்பிளே சூப்பரா இருக்கு பாருங்களேன். பாருங்க, அந்த என்ன சிஸ்டம் என்ன போட்டிருக்க எழுத்து, சிஸ்டம் பயன் வேறா, எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. அதனால அந்த இதுலலாம் போட்டிருக்க எழுத்துலாம் வந்துட்டு இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த ஹார்ட் டிஸ்கை உள்ளே போட்டு பார்ப்போம், ஆன் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத பார்ப்போம். பாருங்க நண்பர்களே, டிஸ்பிளே ஜம்முன்னு வந்துட்டு எனக்கு உண்மையிலே ஒரு மகா பெரிய ஆச்சரியமா இருக்குது. பாருங்களேன், பாருங்க பாருங்களேன், எவ்வளோ அழகாக ஆன் ஆயிட்டு பாருங்களேன். தெரியுதா உங்களுக்கு? நல்லா தெரியுது. எனக்கு உண்மையிலே ஆச்சரியம். ஆன் ஆயிட்டு இப்போ எதுவுமே அங்கே ஒன்றும் பிரச்சனை ஆகலை. அப்படி எதுவும் போர்டில் பிரச்சனை ஆச்சு அப்படின்னா இப்போ ஏதாவது இந்த டிஸ்பிளே ஆஃப் ஆகிருக்கும். ஆஃப் ஆகலை, அதனால் நமக்கு எந்த பிரச்சனையும் வரலை. இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, அடுத்து நம்ம இந்த லேப்டாப்பை பிரிக்க போகிறோம். அக்கக்கா பிரிக்க போகிறோம். பிரித்து இந்த போர்டை நம்ம பின்னால் இருக்கு பாருங்கள் திண்ணர், இந்த திண்ணரை வச்சு இந்த போர்டை நான் ஒருக்கா சுத்தம் பண்ண போகிறேன். நண்பாங்க பாருங்களேன், நம்ம என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா, நம்ம இந்த லேப்டாப்பை இப்போ என்ன செய்யணும், டிஸ்பிளே ஆன் ஆகிட்டு உங்களுக்கு நான் காண்பிச்சேன். இப்போ நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, இந்த லேப்டாப்போட கவரை நம்ம இதில் ஏற்றிடுவோம். பாருங்களேன், லேப்டாப்போட கவரை நம்ம இதை ஏற்றிடுவோம். இப்போ இந்த ஸ்க்ரூவை நான் போட்டுட்டு உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். 1 2 3, 3 ஸ்க்ரூ போட்டுட்டோம். இப்போ நாலாவது ஸ்க்ரூ போடுறோம் பாருங்களேன். போட்டுட்டோம் 4 ஸ்க்ரூவையும். இப்போ இந்த கீபோர்டு பார்க்கவே அசிங்கமாக இருக்குது, ரொம்ப அசிங்கமாக இருக்குது. பாருங்க, தண்ணிக்குள்ளே நனைஞ்சு ரொம்ப மோசமாக இருக்குது. அதனால் இந்த கீபோர்டு நம்ம மாட்ட வேண்டாம். இதை தின்னர் வச்சு நான் க்ளீன் பண்ணணும்னு உங்களுக்கு நான் சொன்னேன். இப்போ கலட்டினோம்னா இந்த ஸ்டிப்புலாம் போயிடுது. கலட்டும் போது இது கொஞ்சம் அடி வாங்குது, அதனால் இதை கலட்டலை. இப்போ நான் என்ன செய்யறேன் அப்படின்னா, இப்படியே நான் தின்னர் வச்சு க்ளீன் பண்ணாமலே நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா அப்படியே எல்லாத்தையும் மாட்டுறேன். மாட்டிட்டு இப்போ நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, இந்த ஹார்ட் டிஸ்கை நம்ம வச்சிருக்கு கிடக்குது. இந்த ஹார்ட் டிஸ்கை உள்ளே சொருவி இப்போ ஆன் பண்ண போகிறோம். தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்துட்டே இருங்க. அப்படியே இப்படி தான் இருந்துச்சு. போயிட்டா போகலையா? இப்போ தான் போயிருக்கு. ஹார்ட் டிஸ்கை சொருவிட்டோம். இப்போ இந்த மூடியை எதுக்கும் போட்டுக்கிடுவோம், திடீர்னு கீழே விழுந்துட்டுனா போச்சு ஹார்ட் டிஸ்க்கு. மூடியை போட்டுட்டேன். ஹார்ட் டிஸ்கை உள்ளே சொருவிட்டோம், மூடியை போட்டுட்டோம். இப்போ நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, லேப்டாப்பை வச்சுட்டோம், ஆன் பண்ணி பார்க்க போகிறோம். இந்த வயர் எடுக்காம பாருங்கள், இங்கே சொருகுறோம் பாருங்களேன். சொருவிட்டேன். இப்போ சுவிட்சு போடல, நம்ம சுவிட்சை போட்டுட்டோம். சப்ளை வந்துட்டு இப்போ நம்ம லேப்டாப்பை ஆன் பண்ண போகிறோம். ஹார்ட் டிஸ்கை சொருவி இப்போ நான் மறுபடியும் உங்களுக்கு ஆன் பண்ணி காட்ட போகிறோம். முதல்ல ஒருக்கா ஆன் பண்ணி காட்டினேன், டிஸ்பிளேல அந்த எழுத்து எழுத்தாக வந்துச்சு. இப்போ நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, திரும்ப ஒருக்கா நம்ம ஹார்ட் டிஸ்கை போட்டு இப்போ ஆன் பண்ண போகிறோம் பாருங்களேன். இதை பாருங்க, லேப்டாப் ஆன் ஆயிட்டு. ஏ அப்பா, வெற்றிகரமாக ஆன் ஆயிட்டு நண்பா. நான் நினைச்சே பார்க்கல போங்க. அங்கே பாருங்களேன், சுவிட்சை ஆன் பண்ணோம். ஆன் பண்ணோன்னு இங்கே ப்ளூ லைட்டை காட்டிட்டு இருக்கேன், அங்கே ஆன் ஆயிட்டு. இங்கே பாருங்க, டிஸ்பிளேயே வந்துட்டு. சரியான ஒரு இதுதான், ஆச்சரியம் தான் எனக்கு உண்மையிலே பெரிய ஒரு ஆச்சரியம். பாருங்களேன், எல்லாம் பக்காவாக வேலை செய்யுது நண்பர்களே. இப்போ ஹார்ட் டிஸ்கை ஓப்பன் பண்ணி பார்ப்போமா?
ஓப்பன் பண்ணிட்டேன். 3 ஃபோல்டர் போட்டிருக்காங்க நண்பா. நம்ம லேப்டாப்பு வெற்றிகரமாக ஆன் ஆயிட்டு நண்பா. தொடர்ந்து நம்மளுடைய வீடியோவை பார்த்துக்கிட்டே இருங்க நண்பா. லேப்டாப்பு ஆன் ஆயிட்டு பார்த்தீங்களா? ஆன் ஆயிட்டு ஹார்ட் டிஸ்கை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இது சி ஃபோல்டரு, லோக்கல் டிஸ்க்கு சின்னு இருக்குது. இதில் எப்படியும் சாஃப்ட்வேராக தான் இருக்கும். ஆமாம், இது பூரா சாஃப்ட்வேர், இதை நம்ம ஒன்றும் செய்யக்கூடாது. இது என்ன இருக்குன்னு பார்ப்போம். இது ஹல்க்கு படம் ஒன்று போட்டிருக்கு. என்னது இது? பூரா மூவிஸ், ஹாலிவுட் மூவிஸு. இதில் என்ன இருக்குது? டீன்னு போட்டது, இதுவும் மூவிஸு. சரி, ஓகே நண்பா. இப்போது இந்த ஃபோல்டரை ஓப்பன் பண்ணுவோம். இதுலேயும் மூவிஸ்னு ஒன்று கிடக்கு, ஐகான் ஒன்று கிடக்கு. ஐகான் என்னது? ஏங்கப்பா சரியான ஐக்கானாக இருக்க, நிறைய ஐகான் இருக்க. அப்பா ஐகான்ஸை பாருங்களேன், எவ்வளோ ஐகான்ஸ் கிடக்கு பாருங்களேன். இந்த ஹல்க் ஐகான்ஸ் இங்கே இருக்குன்னு இதை தான் அதில் தூக்கி வச்சுருக்காங்க. ஓகே நண்பர்களே, நம்ம லேப்டாப்பு வெற்றிகரமாக ஆன் ஆயிட்டு. இது ஒரு பழைய இரும்பு கடையிலேருந்து எடுத்து வந்த லேப்டாப்பு தான். இதை வந்து நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னா 500 ரூபா கொடுத்து தான் வாங்கிட்டு வந்தோம். 500 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்த லேப்டாப்பு இப்போ ஆன் ஆயிட்டு. ஆனால் நமக்கு என்ன அப்படின்னா பேட்ரி எப்படி இருக்குன்னு தெரியலை, கீபோர்டு எப்படி இருக்குன்னு தெரியலை. மற்றபடி இப்போதைக்கு டச் பேடு ஒர்க் ஆகுது. இந்த ஆன் ஆகிட்டு வந்துட்டு பேட்ரி வந்து இந்த பேட்டரியை போட்டால் சப்போஸ், ஏன்னா என் ஃப்ரெண்டு அடிக்கடி சொல்லுவான், பேட்டரியும் கீபோர்டும் கம்ப்ளைண்ட் ஆச்சுனாலே டிஸ்பிளே ஆன் ஆகாது. சில நேரங்களில் மூணு இறையும் சத்தம் கேட்கும், டிஸ்பிளே லைட்டு வந்து வந்து போகும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால் இப்போதைக்கு இந்த விஷப்பரிச்சையில் நான் இறங்க விரும்பலை, இந்த கீபோர்டையும் போட விரும்பலை, இந்த பேட்டரியும் நான் போட விரும்பலை. இதை நான் என் ஃப்ரெண்டுகிட்ட கொண்டு போய் செக் பண்ணிவிட்டு நான் அதை என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த லேப்டாப்பை தொடர்ந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஓகே நண்பர்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் உங்களுடைய தகவல்களை தெரிவிங்க. அது போக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம முதல்ல இந்த மிஷின் எடுத்தோம், இதை போய் நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னா பழைய இரும்புகள் எடுத்தோம். இப்போ அதுக்கு அடுத்து ரெண்டாவதாக ஒரு முயற்சியில் இறங்கினேன். அந்த முயற்சி எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமைஞ்சிட்டு இந்த லேப்டாப்பை எடுத்துகிட்டு வந்தேன். 500 ரூபா கொடுத்து தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஆன் ஆகிட்டு, ஆன் ஆனதுக்கப்புறம் இது ஒரு வேளை பேட்டரி பேக்கப் இருக்கா, அந்த கீபோர்டு நல்லா இருக்கா எதுவும் தெரியாது. சார்ஜர் நம்மளோட சார்ஜரு. ஓகே நண்பர்களே, நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. உங்கள் நண்பர்களுக்கு, உங்கள் சொந்தக்காரங்களுக்கு, உங்களுடைய பழக்கப்பட்டவங்களுக்கு எல்லாருக்கும் நம்ம வீடியோவோட லிங்கை ஷேர் பண்ணி விடுங்க. Okay, bye, see you, tata. Okay நண்பர்களே, பாய், see you, tata.